கன்னியாகுமரி மாவட்டம்: நாட்டில் பொது நிகழ்வு, அரசியல், காமடி என எல்லா காட்சிகளுக்கும் என்னுடைய படம் பயன்படுத்தப்படுவது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்று 2 படங்கள் நடித்து முடித்து இறங்க தயார் நிலையில் உள்ளதாக காமடி நடிகர் வடிவேல் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வருமான வரித்துறையின் சேவை மைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது செய்தியாளர்களிடம் கூறினார். கன்னியாகுமரி மாவட்ட வருமான வரி துறையின் சார்பாக நாகர்கோவிலில் அதன் சேவை மைய திறப்பு விழா இன்று மாலை நடைபெற்றது. வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் சஞ்சய் ராய், தலைமை ஆணையர் வசந்தன், திரைப்பட காமடி நடிகர் வடிவேல் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வரி செலுத்துபவர்களுக்கு தற்போது உள்ள வரி செலுத்தும் முறைகள் மாற்றப்பட்டு உள்ள புதிய நடைமுறைகள் குறித்து சேவை மையத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் பொது மக்களுக்கு விளக்கம் அளித்தனர். விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட காமடி நடிகர் வடிவேல் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாட்டில் பொது நிகழ்வு, அரசியல், காமடி என எல்லா நிகழ்வுகளுக்கும் என் படத்தையே காட்சிக்காக பயன்படுத்துகின்றது இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. 2 புது படங்கள் நான் நடித்து முடித்து திரையிட தயாராகி விட்டது. ஏப்ரல் 24ல் ஹேங்கர்ஸ் படம் வெளியாக உள்ளது. நல்ல ஒரு காமடி படமாக அது அமைந்து உள்ளது என்றும், என்னுடைய வளர்ச்சிக்கும் மிமிக்ஸ் கிரியேட்டர்களுக்கும் பங்கு மிக முக்கியமாக இருந்தது என்றும், காமடி நன்றாக இல்லை என்றால் திரையரங்கில் படம் பார்ப்பவர்களும் வெளியே போயிருவார்கள். ஆபரேட்டரும் வெளியே போயிருவார். படம் மட்டும் ஓடும். பார்க்க ஆள் இருக்காது என வடிவேல் கூறினார்.
அதாவது இன்னைக்கு வந்து நம்முடைய வருமான வரித்துறையுடைய சேவை மையம் திறப்பு விழாங்கிறது நாகர்கோவில் ரொம்ப சிறப்பா அன்னைக்கு ஐயா முதன்மை ஆணையாளர் சஞ்சய் ராய் அவர்கள், இளைய ஆணையாளர் அருமை ஐயா வசந்தன் சார் அவருடைய அழைப்பின் பேரில் நான் இங்க வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மக்களுக்கு எவ்வளவு என்ன வரி கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க, இது பண்றாங்க, அதனுடைய வரமுறைகள், அதனுடைய மாற்றங்கள், அதை பத்தி விளக்குறதுக்கு இன்னைக்கு அருமையான ஒரு நிகழ்ச்சியை கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு இதை நான் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த விழாவை நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி என்னை கேட்டுக்கிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழாவை வந்தது. அது விஷயமா தான் வந்திருக்கேன். வேற
சார், இப்போ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
அதுதான் சொன்னார்.
அடுத்த கட்டம்.
அடுத்த படம் என்ன சார் பண்ண போறீங்க? புது படம்
ரெண்டு படம் வெயிட்டிங், படம் முடிஞ்சு ரெடியா இருக்கு. ஒன்னு சுந்தர்ஜி படம் கேங்கர்ஸ்னு ஒரு படம், இன்னொன்னு மாரிசன் சொல்லி நானும் மாரிசன் ஒரு பவுல் பாசிங் ரெண்டு படம் ரெடியா இருக்கு. ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஏப்ரல் 22, 24 வந்து கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பயங்கரமான காமெடி விருந்து படம் இருக்கு, பார்க்கலாம். இன்னொரு படம் அந்த மாரிசன் படம். ரெண்டு படம் ரெடியா இருக்கு, அயன் பண்ணி ரெடியா இருக்கு, ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான்.
இப்போ எந்த இது எடுத்தாலுமே டயலாக் எடுத்தாலுமே உங்க டயலாக் தான் எல்லா கட்சியும் சார்பா எதுலையுமே பேசுறாங்க. அதை பத்தி என்ன
ஆமா, அது மீம்ஸ் கிரியேட்டர் சகோதரருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எந்த நேரமும் நம்ம பிஸியா இருக்க மாதிரி அவங்க வந்து மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாங்க. யாரு யாரு எதை பத்தி பேசினா கூட என்னுடைய கலவு இல்லாம எங்கேயும் போக மாட்டேங்குது. எந்த சம்பவமா இருந்தாலும் அப்படித்தான். இப்ப நீங்க கூட உங்க மைக்கை கூட உள்ள விட்டுறாங்கிற மாதிரி தான் ஒரு படத்தை உள்ள விட்டு கவர் எடுத்து வெளியே கொடுப்பேன். அந்த மாதிரி எதையும் தழுவாம எதையும் நழுவாம என்னுடைய காமெடி இல்லைங்கிற நினைக்கும் போது பெருமையா இருக்கு. அதுக்கு காரணம் வந்து மீம்ஸ் கிரியேட்டர். யாரு என்ன வேணாலும் நான் வச்சு நடத்துற மாதிரி ஆகி போச்சு. அதனால இது மக்கள் மத்தியில இது பெரிய அது. ஏன்னா அது ஒரு மனசு கவலையா இருந்தா கூட ஒரு இதா இருந்தா கூட எதுக்கோ நான் பண்ண காமெடியை கொண்டு எதுலயோ கொண்டு கோர்த்து என்னென்னமோ நீ தூர மக்களை சிரிக்க வைக்கும் போது ஜனங்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அது
இப்போ கரண்ட் ஆக்டர் நிறைய இந்த காமெடி எல்லாம் இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய காமெடி
எல்லாம் அவங்க அவங்க பண்ற காமெடி அவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்கும், ஒருத்தவங்க பிடிக்காது. எல்லா காமெடியும் நல்ல காமெடியா தான். உங்க காமெடியில வெரைட்டி இருக்குல்ல, இந்த மாதிரி எல்லா காமெடியும் நல்லா வரட்டும். உங்களுக்கு எந்த காமெடி பிடிக்குதோ அதை பார்த்து சிரிக்க போறாங்க. பிடிக்காத காமெடிக்கு முறைச்ச மணிக்கு இருப்பாங்க, பிடிச்ச காமெடிக்கு சிரிச்ச மாதிரி இருப்பாங்க. அவ்வளவுதானே. பிடிக்கலன்னா அப்படியே பார்ப்பாங்க, பிடிச்சிச்சுன்னா ரொம்பவும் பிடிக்கலன்னா அதுக்கு வெளியே வருவாங்க. ஆபரேட்டர் பார்ப்பாரு, அவரும் வெளியே போயிடுவாரு. வெறும் படம் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இல்ல,
சார், இப்ப சமீபத்தில் நிறைய ஹீரோவா நிறைய படம் நடிச்சீங்க. இந்த மாதிரி படத்துல அடுத்த ஹீரோவா இந்த படத்துல நடிக்கலாம்?
அதாவது எம்ஜிஆருக்கே வந்து பல படம் தோல்வி ஆயிருக்கு, சிவாஜி பல படம் தோல்வி ஆயிருக்கு, ஏன் ரஜினி சாருக்கு பல படம் தோல்வியா இருக்கு, கமல் சாருக்கு பல படம் தோல்வி வந்து வாழ்க்கைங்கிறது சகஜம் தானே. என் நேரம் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தா ஒரு படம் ஓடிக்கிட்டே இருந்தா ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஓடாது. அதுக்கு என்ன பண்றது? பூரா படம் பதினா வாட்ஸ்அப்பும் அது இது கொண்டாடுறீங்களே, பூரா பாதி படத்தை எங்கேயோ பாத்துருக்கீங்களா, அப்புறம் அங்கேயோ படம் எப்படி ஓடும்? எல்லாரும் தேர்ல போய் பார்க்கணும், எல்லாரும் பார்த்து உட்காரணும். அதுக்கு வாசல்லேயே ஒரு மைக்கை பிடிச்சி சார் அந்த படத்தை பத்தி என்ன வைக்கிறீங்க, படம் ரொம்ப கேவலமா இருக்காம்ல அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அப்படியே அவன் டிக்கெட் எடுத்த டிக்கெட் அவனே எடுத்துட்டு போயிடுறான். டிக்கெட் எடுத்து உள்ள போறவனே அவனுக்குள்ள எடுத்து விற்கிறான். போலீஸ் வந்து கைகளை டிக்கெட் எவ்வளவு நான் விற்கிறேன், இல்லைங்க படம் பிடிக்கல அதெல்லாம் விற்கிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சில படங்கள் அப்படி இருக்கும். ஆனா நீ நான் பண்றப்ப ரொம்ப செலக்ட் பண்ணி பண்ணிக்கிட்டீங்க. இப்ப நான் பண்ணிக்க படம் ரெண்டுமே ரொம்ப செலக்ட் பண்ணி ரொம்ப அருமையா வந்தீங்க, நீங்க பார்க்கலாம்.
உங்களோட நடிக்க மாட்டேன் அப்படின்னு நடிகை சோனதா கூறியதாக ஒரு தகவல் பரப்புறாங்க.
இதெல்லாம் தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல.
சார், இன்னும் ஒரே ஒரு சார்.
இல்ல, அடுத்த கட்டமா நீங்க அரசியல் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஒரு ஜெனரல்.
அது இப்ப பேச வேண்டிய இடம் அது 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 வெளியே அப்படியே வச்சுக்கலாம், அடுத்த மீட்டிங் வச்சுக்கலாம். இங்க வருமான வரித்துறை சம்பந்தப்பட்ட விஷயமா வந்துருக்காங்க. இங்க அரசியல் பத்தி பேசுறாங்க. எல்லாம் ஏற்கனவே தான் தெளிவா தான் இருக்காங்க. நல்ல தெளிவா வர்றாங்க, அழகா மக்களுக்கு நல்ல நல்ல கதைகள் எடுக்கிறாங்க, நல்ல பிரமாதமா பண்றாங்க. ஓகே.